அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நான் என்னுடைய வீட்டில் பண்ண செவ்வாய் ஓரையில் 1 to 2 அந்த டைமில் நான் பண்ண வெற்றிலை தீப வழிபாடை பற்றின இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டே என்னுடைய இந்த சஷ்டி theipirai sasti பற்றி சில ஆன்மீக தகவலை தான் அந்த அன்றைக்கி நம்ம margazhi மாத தேய்பிறை சஷ்டியில் நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். ஏன்னா இந்த தீபம் ஏற்றுறதால முருகப்பெருமான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நம்மளுடைய எல்லா விதமான ஆசைகளையும் நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறதான் உண்மை. வாங்க, அது என்ன மாதிரியான தீபம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வெற்றிலை தீபம் எப்படி போடுறதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. நிறைய பதிவில் வந்து வெற்றிலை தீபம் போடுறதை நான் காமிச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி நான் வந்து காமிச்சது கிடையாது. ஸோ இதையும் நான் அப்படியே வந்து இப்போ வீடியோவாக நீங்கள் பார்த்துக்கிட்டு என்னுடைய இந்த ஆன்மீக தகவலையும் கேட்கணுன்னு கேட்டுக்கிட்டு நான் பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த margazhi மாதத்தினுடைய theipirai sasti வந்து நம்ம என்னன்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை 3:10 வரை இந்த theipirai sasti இருக்குது. ஸோ இந்த margazhi மாதத்தில் சஷ்டியில் வந்து முருகப்பெருமானை நம்ம மனசார வழிபட்டோம் அப்படின்னா மங்கள காரியங்களை வந்து நம்மளுடைய இல்லத்தில் அவர் நடத்தி தந்திருவார். வேலன் வந்து தடைகளை நீக்கி காரியத்தில் வெற்றியை தந்திருவார் நம்முடைய வெற்றி வேலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல பேர் வந்து முருகப்பெருமானை இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் தான் வழிபடுறாங்க. முருக பக்தர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சுவாமிமலை முருகனை குலதெய்வமாக கொண்டவர்களும் திருத்தணி முருகனை குலதெய்வமாக கொண்டவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. தங்களுடைய வீட்டில் ஆண் குழந்தை பிறந்தால் அவங்களுக்கு சுவாமிநாதன் அப்படின்னே பேர் வச்சுருக்காங்க. margazhi மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்தது. அதனால தான் இந்த அன்னைக்கு நம்ம வந்து இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வழிபடணும் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவும் போல் சஷ்டி அன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து அதாவது நாள் கணக்கில் வழிபடுறவங்க நீங்கள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபடலாம். திதி கணக்குக்கு வழிபடுறவங்க, விரதம் இருந்து வழிபடுறவங்க என்ன பண்ணணும் எப்போன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 1:55லேருந்து நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு 3:10 வரைக்கும் நீங்கள் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தெல்லாம் நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த margazhi மாதம் வந்து நம்ம சஷ்டி திதி வந்து ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, margazhi மாதம் அப்படிங்கிறது தெய்வங்களுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, பூஜைகளுக்குரிய மாதம், ஜபதபங்கள் செய்யறதுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தை வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுகின்றது சாஸ்திரங்கள். margazhi மாதத்தில் நம்ம செய்கிற எந்த வழிபாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவை. பூஜைகள் பார்த்திங்கன்னா இன்னுமே வலிமை தரக்கூடியவை. நம்ம வேண்டிக்கிற எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் உடனுக்குடனே அது வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். நம்மளுடைய கலை, கல்வி, செல்வம், உத்தியோகம், தொழில், இந்த மாதிரி தேக ஆரோக்கியம், இந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் நம்ம தனுர் மாதம் அப்படின்னு சொல்லப்படுற margazhi மாதத்தில் முருகனை மனமுருகி நம்ம பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா மகத்தான பலன்களை நமக்கு கொடுத்துருவாரு அந்த முருகப்பெருமான். இந்த அன்னைக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்கால நேரத்துலேயோ அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயோ முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து செவ்வரளி மாலைகளால் நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலைகளை சுத்தம் பண்ணிவிட்டு நான் இப்போ படத்தில் காமிச்ச மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கு நீங்கள் அகல் தீபம் வச்சு நெய் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அது மாதிரி இல்லாமல் ஒரே ஒரு தீபமோ இப்போ நான் சொல்ல போகிற இந்த தீபமோ அல்லது 6 தீபமோ ஏற்றிடுங்க. அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தேனும் தினை மாவும் கலந்த மாவிளக்கு தீபம் தாங்க. இந்த margazhi மாதத்தில் நம்ம இந்த தீபம் ஏற்றுறதால முருகப்பெருமானுடைய மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடுவார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அந்த மாவிளக்கு வந்து தினை மாவு இப்போ எல்லா கடையிலையுமே கிடைக்கிது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த தினை மாவையும் அதுக்கப்புறமா வந்து ஒரு நல்ல பழுத்த ஒரு வாழைப்பழத்தையும் எடுத்துக்கோங்க. அதோடு கூட சுக்கு பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, வெல்லம் நாட்டு சர்க்கரை வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நெய் அண்டு தேன் இதையெல்லாம் சேர்த்து நீங்கள் அதில் நல்லா கலந்துட்டு மாவிளக்கு பதத்துக்கு நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பித்தளை தட்டில் இதில் 6 விளக்குகள் வரா மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த 6 வெற்றிலையிலும் ஒரு ஒரு தீபமாக வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் நெய் தீபம் விட்டு நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பஞ்சு திரியோ அல்லது சிகப்பு கலர் திரியோ போட்டு நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றுங்க. இந்த அன்னைக்கு வந்து நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் அல்லது பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு முருகனுக்கு நிவேதனமாக வச்சுருங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமான நிவேதனம் முருகருக்கு சஷ்டி அன்னைக்கு, சஷ்டி திதி அன்னைக்கு. முடியாதவங்க பழங்கள் நிவேதனம் பண்ணலாம், அல்லது உங்களால் முடிஞ்சால் பால் மட்டும் பண்ணால் கூட போதும். தேனும் தினைமாவுமே அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம். அதனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரே ஒரு மந்திரத்தை 4 வரியை மட்டும் சொல்லுங்கள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த மந்திரத்தை நீங்கள் 21 தடவை சொல்லி முருகனுக்கு நீங்கள் வந்து செவ்வரளி பூக்களால் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அடுத்த சஷ்டிக்குள்ளே, சஷ்டி திதிக்குள்ளே அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.